தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தல் முடிவுகள் இன்னும் வராத நிலையில் ஆளும் கட்சியான திமுக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கான திட்டமிடலை துவங்கியிருக்கிறது. உள்ளாட்சித் தேர்தலை விரைந்து நடத்தி தமிழகம் முழுவதும் திமுகவினரை உள்ளாட்சி பதவிகளில் அமர வைக்கும் முடிவோடு அக்கட்சி களம் இறங்க இருக்கிறது. மூத்த அமைச்சர்கள், நிர்வாகிகளிடம் முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் ஆலோசித்திருக்கிறார். பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவும் சட்டசபை தேர்தலுக்கான முன்னெடுப்புகளை துவங்க இருப்பதாக கூறப்படுகிறது. லோக்சபா தேர்தலுக்கு பின் சேலம் நெடுஞ்சாலை நகர் வீட்டில் தங்கியிருக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் palanisamy தவிர்க்க முடியாத நிகழ்ச்சிகளுக்காக மட்டும் வெளியில் செல்கிறார். லோக்சபா தேர்தலில் அதிமுக தோல்வியை சந்திக்கும் என தன்னை சந்திக்க வரும் கட்சியினரே சொல்வதை விரும்பாத palanisamy மூத்த தலைவர்கள் தவிர மற்றவர்களை சந்திக்காமல் இருந்தார். இது பற்றி மூத்த தலைவர்கள் சிலரிடம் palanisamy மனம் திறந்துள்ளார். எல்லோருடைய கணிப்புகளையும் மீறி அதிமுக வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்காக இப்போதே களத்தை அமையுங்கள். வரும் இரண்டு ஆண்டுகள் திமுகவுக்கு இன்னும் சோதனையாக இருக்கப் போகிறது. லோக்சபா தேர்தலில் வெற்றி பெறுகிறார்களோ இல்லையோ, திமுகவுக்கு சட்டசபை தேர்தல் எளிதாக இருக்கப் போவதில்லை. சட்டசபை தேர்தல் சமயத்தில் பல இடங்களில் திமுகவினரை மக்கள் விரட்டி அடிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். லோக்சபா தேர்தல் முடிவுகளுக்கு பின் திமுக கூட்டணியில் மிகப்பெரிய பிளவு ஏற்படும். உள்ளாட்சி தேர்தல் நேரத்தில் காங்கிரஸ், விசிக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணியை விட்டு வெளியே வரலாம். எனவே அக்கட்சியினரை இப்போதே நாம் அரவணைக்க துவங்க வேண்டும் என palanisamy கூறியதாக தெரிகிறது. அதற்கேற்ப முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேச துவங்கியிருக்கிறார். ராகுலின் வீடியோவை எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்து நான் நெகிழ்ந்து ரசிக்கும் இளம் தலைவர் ராகுல் என பதிவிட்டிருக்கிறார். இது பற்றிய கேள்விக்கு ராஜு பதிலளித்தார். முன்னாள் பிரதமரின் மகன் என்ற எந்த நினைப்பும் இல்லாமல் மிகச் சாதாரணமாக பழகும் ராகுலின் பண்பு என்னை நெகிழ வைத்தது. அவருடைய எளிமையை பார்த்தேன், அதனால் பாராட்டினேன். இதில் அரசியல் இல்லை, இதற்கும் அதிமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என கூறியுள்ளார்.